தோழர் ப திருநாவுக்கரசு அவருடைய அணிக்கு வலு சேர்க்கிற மாதிரி அவருடைய கருத்தை தொகுத்து ஒரு மூன்று நிமிடம் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர்களே, என்னுடைய நண்பரை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். காலை மணி ஏழே முக்கால் இருக்கும். அவங்க அப்பாவும் அம்மாவும் திண்ணையில ஒரு ஓரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்பதான் போய் ஜஸ்ட் என்ட்ரி ஆகி உட்கார்றேன். நண்பருடைய அம்மா அந்த மாடெல்லாம் பால் எல்லாம் கறந்துட்டு வந்து அவங்க வயசான காலம் அலுத்து போய் உட்கார்றாங்க. வந்து நண்பருடைய அப்பா கிட்ட சொல்றாங்க, ஏண்டா கிழமையில மரியாதைலாம் போச்சு, நம்மளே ஏண்டாங்க போனோம்னு ஆயிடுச்சு. ஏண்டா கிழமையில மணி என்னடா ஆகுது, இன்னும் பொண்ணு பிள்ளையும் தூங்குது, என்ன போட்டு பெண்டு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நாசமா போவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உட்காருது. நானும் உட்கார்றேன். உட்கார்றான் அப்படிங்கிறாங்க. பக்கத்து வீட்டுல இருந்து நண்பருடைய அம்மாவுடைய அந்த வயசு ஒத்த இன்னொரு அம்மா வராங்க. ஏ சிவகாசி, இந்த கதையை கேட்டி அப்படின்னு என்னக்கா சொல்லுக்கா, மணி என்னடி ஆகுது, இன்னும் அங்க பொண்ணு புள்ளையும் தூங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இதான் நடப்பு. அதுக்கு இந்த அம்மா பதில் சொல்றாங்க, அண்டை வீட்டுக்கு போவாதாடி அழகாத்துல, எங்க வீட்டுக்கு வாண்டி எதிர்காத்துல. இந்தியா தான் நிலைமை. அங்க ஒரு ஆட்சி இருந்தது, அதை தூக்கி விட்டு இங்க கொண்டு வந்து உட்கார வச்சா நான் செஞ்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து உட்கார வச்சா அங்க என்ன நிலைமை, எப்படியாவது ஆட்சிக்கு வந்தா போதும். அன்னைக்கு எப்படியாவது ஆட்சிக்கு வந்தா போதும், போராட்ட பந்தலுக்கு வருவாரு, தண்ணி பிடிச்சு கொடுப்பாரு, உங்களை போராட்டத்தை முடிச்சு வைக்க வருவார், எல்லாம் வந்து எப்படியாவது ஆட்சிக்கு வந்தா போதும்னு ஆட்சிக்கு வந்துட்டு, ஆட்சிக்கு வந்த உடனே பட்டுக்கோட்டையார் பாடுறாரு பாருங்க, அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும். அதான் இப்ப தாவிக்கிட்டு இருக்கு. என்ன குரங்கு? அகந்தை குரங்கு தாவும். எதுலயும் முடிவெடுக்கிறது இல்ல, எதையுமே அப்படியே போடு சாத்து. துப்புரவு தொழிலாளர்களை பார்த்தோம்ல, அது அலட்சியம், அது அது ஆணவம் இல்லையா? இப்படியே இந்த அகந்தை போனால் கொம்பு ஒடிந்து குரங்கு விழுந்து டேஷ் ஆகும்.
இப்படி இருக்கிற நாட்டு நடப்பெல்லாம் புரிஞ்சிக்காம இது என்னமோ அலட்சியம்னு புரிஞ்சுக்கிறாங்கன்னா அவங்களே இன்னும் அலட்சியமா தான் இருக்காங்க, இன்னும் சீரியஸா புரிஞ்சிக்கல என்பதை கருத்தில் கொண்டு நடுவர் அவர்கள் தீர்ப்பு எழுதுவார்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களை, நிறைவாக அலட்சியம் என்ற அணி தலைவர் தோழர் எஸ் செங்குட்டுவன்.
வார்த்தைகள் ஊர்வலம் போனால் அர்த்தங்கள் அனாதையாகும். வார்த்தைகள் ஊர்வலம் போனால் அர்த்தங்கள் அனாதையாகும். மூணு பேர் பேசுனாங்க. எங்களுக்கு ஆதரவாக பேசிய வழக்கறிஞர் நன்றி. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, ஆத்திரப்படலன்னு சொன்னாரு. அடுத்து ஹென்றி பேசினாரு. தர்றேன் தர்றேன்னு சொல்றது அலட்சியம், முடியாதுன்னு சொல்றது ஆணவம். அவருக்கு நன்றி. முதல்ல வீட்டி பேசினாரு. பேயு நரி சொன்னாரு. நரி தந்திரம், அது அலட்சியம். புலி ஆணவம். ஆணவம்னா முதல்ல சொல்லிட்டேன், ஜெயலலிதா ஆணவம். பெண்ணுன்னு சொல்றேன், ஹிட்லர் ஆணவம், முசோலினி ஆணவம், சார்மன்னன் ஆணவம், இன்னைக்கு அமெரிக்க அதிபர் ஆணவம், ஹிமாயுன் அலட்சியம். என்னது வெயில் வாசிச்சா நீலமன்னன், அது அலட்சியம். இதான் அலட்சியத்துக்கு வரும். அலட்சியத்துக்கு ஆணவத்துக்கு வித்தியாசம் புரிஞ்சுங்க. ஈர வேணாக்கி வேணு பெருமாள் ஆனாலும் அலட்சியம், ஆணவம். ஈரும் வேணா இருக்கும்போது அலட்சியம், அது பெருமாளா போனா ஆணவம். ஃபர்ஸ்ட் விஞ்ஞான ரீதியா யோசிங்க, அறிவு பூர்வமாக வரலாற்று பூர்வமாக யோசிச்சு பாருங்க. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, அதாவது பரிணாம வளர்ச்சி, சயின்டிஸ்ட் இருக்கிற பரிணாம வளர்ச்சி, மனித உருவான பத்தியா அந்த பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி தொடக்கம் அதுதான் வந்து அலட்சியத்தின் தொடக்கம் மாதிரி. கருவா இருக்கிறத நான் அலட்சியம் சொல்லி முடிச்சுட்டேன். அது உருவாகி ஆட்டம் விட்டோம்னா அது ஆணவம். ஆனா ஆணவம் வெளியே தெரியும், அலட்சியம் வெளியே தெரியாது. இதுதான் உண்மை. கருவா இருக்கும் போது அறுத்து கழிச்சுக்க வந்துடாது. இப்ப அவங்க சொன்னது ஃபுல்லாவே தர்றேன் கொடுக்குறேன் முடியாதுன்னு எந்த வார்த்தையும் இந்த ஆட்சி முடியாதுன்னு சொல்லவில்லை. நான் சொல்லுவேன், நித்த நித்த செத்து மடிகிற செத்த பிணமா நிக்கிற உனக்கு வலிக்குது, நீ வரமாட்டேங்கிற. தொழிலாளிக்கு வலிக்கணும்ல, வலியுள்ள தொழிலாளி வாசலுக்கு வரமாட்டான், அவனுக்கு வலிக்கணுமா அரசாங்கத்துக்கு வலிக்கணுமா? வலியை குறைக்க வலியை தேடி வராத தொழிலாளி அலட்சியத்தால் அரசாங்கம் அலட்சியமா இருக்கு. நாலு பேர் தான் கத்துறாங்க. நாளைக்கே அந்த ஜப்பான் நான் ஒரு பேர் வெளில நிக்கட்டும், அவன் அலட்சியமா இருப்பானா? அளவு மாறினா குணம் மாறும். அளவு மாற்றம் தேவை. அதாவது உனக்கு பென்ஷன் கிடையாது, செத்து போனா வேலை கிடையாது, செத்து போன தொழிலாளி பொண்டாட்டி பாத்திரங்களை வேலை செய்யுது, உன்னோட பணி செஞ்சவன் பொண்டாட்டி ரோட்ல நிக்குது, உனக்கு வழி இல்ல, உனக்கு சொன்ன இல்ல. அந்த அலட்சியத்தை பயன்படுத்திக்கிறான் அரசாங்கம். எத்தனை சங்கம் கையெழுத்து போட்டுச்சு? அதை அதாவது நம்ம கையெழுத்து போடுறதுக்கு எழுபத்தி ஏழு பேர் இருக்கிறான். அந்த அலட்சியம் தான். இந்த ஆணவத்துக்கு பேச்சா இல்லையா? நான் சொன்னல, ஒன்னே முக்கால் லட்சம் பேர் கையெழுத்து போட்டு கிறிஸ்து வாங்க ஆணவம். நாளை கூப்பிடுவாரு, தரான்னு சொல்லுவாரு. அலட்சியத்திற்கும் ஆணவத்திற்குரிய வளர்ச்சியை நீ தீர்மானிக்காமல் ஆணவம் பேசுவது தவறு. நான் துவக்கம் என்பது அலட்சியம், முடிவு என்பது ஆணவம். அதாவது அந்த வளர்ச்சி தான். நீ கல்லா இருக்கும் போது சரியா குடும்பம் இல்ல, குடிக்கிட்டா அலட்சியம் முடிஞ்சு போயிடும். நாளைக்கு வீட்டுக்கு சொன்னால ஆணவம் சொன்னால, உங்க ஆணவத்தால ஒரு ஐநூறு பேர் வெளில கொண்டு வா, அவன் அலட்சியமா போயிடுவான். அவன் அலட்சியமா போனா அவன் அலட்சியமா இருக்கிறான். இந்த தொழிலாளி புரிஞ்சுக்கணும். தொழிலாளி வர்க்கம் அலட்சியமாக இருக்கும் வரை இந்த அரசாங்கம் அலட்சியமா இருக்கும். இந்த தொழிலாளி வர்க்கத்தின் அலட்சியத்தை சீவி சீவி கொம்பு சீவி குச்சிகளை ஒன்றாடுக்கி பற்ற வைப்பதுதான் சிஐடியு. வெடி மருந்து என்பது அலட்சியம், அதை வெண்டி குண்டாய் மாற்றுவதுதான் நம்முடைய திட்டம். எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிறோம். வாடா வாடான்னு உனக்கு வலிக்குது, நீ வெளியில வா. நீ செத்து போனா உனக்கு பென்ஷன் இல்ல, வெளியில வா. உனக்கு வாரிசுக்கு வேலை இல்ல, உனக்காக கட்டுற ஒரே கொடி செங்கொடி. கருங்காலை கைவிட்டு கட்ட மாட்டான், அட்டை கத்தி கட்ட மாட்டான், ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி எந்த கட்சியும் வர மாட்டான். உனக்காக ஒரே ஒருத்தர் நான் தாண்டா அழுது கூப்பிடுறேன், கத்தி கூப்பிடுறேன், கதறி கூப்பிடுறேன், வாடா வாடான்னு கூப்பிடுறோம். வாசல் நிக்க ஓடுறான். அந்த அலட்சியம் தான் அரசாங்கத்தை அலட்சியமா கொண்டு போகுது.